சொல்றீங்க அதெல்லாம் வேண்டாம் சில காவல்துறை அதிகாரிகளுக்கு வேல்முருகன் யாரு கடந்து வந்த பாதை தெரியாது நினைக்கிறேன் ரெண்டு எஸ்பி ஏற்கனவே நான் சேலத்தில் பதிவு செய்திருக்கிறேன் தமிழ்நாட்டிலேயே ரெண்டு எஸ்பிக்கு ஒரு எஸ்பிக்கு ஆயுள் தண்டன ஒரு எஸ்பிய சீட்டை கிழிச்சு எஸ்பி பணியில இருந்தவன டிஸ்மிஸ் வீட்டுக்கு அனுப்பினவன் நான் அதனால அன்புக்கு மட்டும்தான் கட்டுப்படுவேன் உங்க அதிகாரத்துக்கு உங்க லெட்டிக்கு உங்க துப்பாக்கிக்கு நீங்க போடுற பொய் வழக்குக்கெல்லாம் வேல்முருகன் இது பணங்காட்டு நரி சலசலப்புக்கு அஞ்சாது என்ன கூட பணங்காட்டு நரியா நீ பணங்காட்டு நரிய தேசிய தலைவன் வன்னிக்காட்டு புலிமகனுடைய அன்பு தம்பி நீ முந்திரி காட்டு புலிக்குட்டி என்று சொல்லுங்கள் என்றார் இங்க கூட என்னுடைய அருமன் என்று சகதீசன் அவர்கள் சொன்னார் புலியூரில் பிறந்த புலி என் அண்ணன் வேல்முருகனோடு இணைந்திருக்கிறான் என்றார் எனக்கென்று சில வரலாறுகள் இருக்கிறது உச்ச நீதிமன்றத்திலிருந்து உயர் நீதிமன்றத்திலிருந்து இன்றைக்கும் பல மூத்த நேர்மையான நீதியரசர்களோடு இந்திய அளவில் இருக்கிற ஐஏஎஸ் ஐ பி எஸ் உயர் அதிகாரிகளோடு ஒரு தனிப்பட்ட ஒரு பாதை வகுத்திருக்கிறான் வேல்முருகனை போன்ற எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் ஊர்தாலி அறுக்காமல் பணத்தை கொள்ளையடிக்காமல் லஞ்சம் வாங்காமல் நேர்மையாக சாதி மத அரசியல் செய்யாமல் இருக்கிற உங்களை போன்றவர்கள் அரசியல் களத்தில் வளர வேண்டும் என்பதை இந்த நாட்டுடைய உச்சநீதிமன்றத்தின் நீதிபதியாக இருந்தவர்கள் இருந்து சாதாரண மேஜிஸ்ட்ரேட்டிலே தொடங்கி உச்சநீதிமன்ற நீதிபதிகள் வரையிலும் இங்கே உகந்து கொண்டு தமிழ்நாட்டில் உக்காந்துகிட்டு நேரடியாக நியாயமான மக்கள் பிரச்சனைகளை தொலைபேசி ஊடாக பேசக்கூடிய ஆற்றல் வாய்ந்தவன் தான் வேல்முருகன் என்பதை மட்டும் நீங்கள் இவர்கடம் புரிந்து கொள்ள வேண்டும்

ஆனா இன்றைக்கு நாட்டு நடப்பு உலகம் விஞ்ஞானம் அறிவியல் இதெல்லாம் புரிந்து கொண்டு நாங்கள் நிம்மதியாக திருந்தி வாழப் போகிறோம் அதற்கு அண்ணன் எங்களுக்கு ஏற்பாடு செய்யுங்கள் என்று வருகிறார்கள் அப்படி வர்றவங்களையும் கூட்டு போய் வச்சு புட்டப்பு கேஸ் போடுறீங்கன்னா ஒன் டன் போடுறீங்கன்னா என் கிட்ட வந்துட்ட பிறகு என் கட்சியில அவன் தன்னை அடைமானப்படுத்திக் கொண்ட பிறகு எங்க யார் தலையார் யாருக்கு தீங்கு நேரிச்சா என்ன தப்பு செஞ்சா என் கிட்ட சொல்லுங்க நான் திருத்துறேன் அப்படி இல்லை அவன் திருந்தாத ஜென்மை என்றால் அடிப்படை உறுப்பினர் அவனை கட்சியில் இருந்து நீக்கி வைக்கிறார் எந்த பொறுப்பு தரமாட்டான் ஆனால் பிரிந்து வாழ வரும்போதே கொண்டு போய் கஞ்சா வச்சு போடுறது அபினை வச்சு போடுறது புட்டபுகேஸை போடுறது கத்தியை காட்டான்றது மாமூலிக்காட்டான்றது பிட் பாக்கெட் அடிச்சான்றது எல்லாம் என் கட்சியும் இவி செய்ய நிகழ்ச்சியாக இது என் சுயமரியாதை சார்ந்த பிரச்சனையாக நான் எடுத்துக்கொள்வேன் அப்புறம் உங்க சட்டை கைட்டப்போடும் யாரும் உங்களை காப்பாற்ற முடியாது ஏன்னா ரெண்டு எஸ்பியை காப்பாற்ற ஒன்றிய அரசு மாநில அரசு மத்திய அரசு தலைகளன் என்ன நான் சொன்னேன் இது வேல்முருகிட்ட நடக்காது நான் சாண்ண அப்ப பார்த்துக்குங்க இதான் என்னுடைய பவர் இன்னைக்கு கூட இந்த நாட்டில் இருக்கிற கடகோடி விவார தொடங்கி ஒரு கான்ஸ்டபிளை தொடங்கி டிஜி போரையில் அத்தனை உயர் அதிகாரிகளும் எனக்கு நேராக நின்று பதில் சொல்லக்கூடிய வலிமை வாய்ந்த தமிழ்நாடு நடமாடும் சட்டமன்ற பேரவையினுடைய கவர்மெண்ட் அஷூரன்ஸ் கமிட்டியினுடைய சேர்மனாக அரசு உலிமொழி குழு தலைவராக இருக்கிறேன் போன வாரம் கூட திருவள்ளூர் மாவட்டத்துக்கு ஆகிப்போனேன் அந்த டிஸ்ட்ரிக்ட் எஸ்பி ஆவடி கமிஷனர் ஷங்கர் என் அருமை நண்பர் எடிஜிபி அங்க இருந்த அடிசல் கமிஷனர் அங்கிருக்கிற மூன்று டிசி எஸ்பி எல்லாரும் மணிக்கணக்காக நான் கேட்ட கேள்விகளுக்கு பதிலளித்து விட்டுதான் சென்றார்கள் அரசியல் அதிகாரம் எப்படி கைவிப்படுத்த வேண்டும் அதை எப்படி முறையாக கையாள வேண்டும் எந்த நேரத்தில் எந்த அதிகாரத்தை பயன்படுத்த வேண்டும் என்கிற நாற்பத்தி ஆண்டு காலம் தமிழ்நாட்டுடைய அரசியல் சாணைக்கனாக இருந்து இந்திய நாட்டின் சார்பாக நூறு கோடி மக்களின் சார்பாக ஐக்கிய நாடு மண்டத்தில் நீ ஆறு கிளைய ஆறு மாசம் தங்கி நீர இனப்பொருளை குறித்து பேசிய அரசியல் சாணைக்கியன் என் உறையிலே பண்டூட்டியாரையை எதிர்த்து வந்த அரசியல் சாணைக்க வேல்முருகன் அதனால சில ஒரு சில வரல விட்டக்கூடிய அதிகாரிகள் வேல்முருகனா வாழ்வுரிமை கட்சியா அந்த கட்சியா நீ பெரிய கொம்பனா எதை மாநாசி நாளும் பேசுறீங்க கொஞ்சம் அடக்கி வாசிங்க நான் நினைச்சேன்னா எந்த நேரத்தில் எப்ப பதவியை கைப்பற்றும் எந்த பதவியை கைப்பற்றணும் எப்ப உன்னை வந்து என் முன்னே சம்மன் அழைத்து நேராக நிறுத்தி உன்னை தண்டிக்கணும் என்பது வேல்முருகனாக எனக்கு தெரியும் ஏன்னா எந்த நாயிடத்திலும் போய் சட்டத்துக்கு புறம்பா தொழில் செய்கின்ற கேவலமான ஈனப்பிரவியை படிகளில் வீடுகளிலே ஏறி நின்று கட்சி வளர்ப்பதற்கு என் வளர்ப்பதற்கு சொந்த உறவுகளின் சொந்த பணத்தில் நாங்கள் எங்கள் நண்பர்கள் கொடுக்கிற உதவி பணத்தில் என் பொதுமக்கள் தருகின்ற உதவி பணத்தில் இந்த கட்சியை நடத்துகிறோம் எவந்த கொம்பனக்கோ அடிமை ஏவி தந்துவிட்டு அரசியல் களத்தில் தமிழக இல்லை

பொதுமக்களை ஏளனமாக பேசுவது முடிந்தால் பார்த்துக்கொள் என்று சொல்வது பொதுவெளியிலே அடிப்பது உதைப்பது மாவட்ட வந்தால் இருக்கை போட்டு அமர்ந்து அமர வைத்து மனு வாங்குவதற்கு வைத்து அனுப்புவது வெளியில் இது எல்லாம் கிட்ட நடக்காது வேல்முருகன் தலைமையை ஏற்றுக் கொண்டிருக்கிற தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தொண்டர்களிடத்தில் நடக்காது என்பதை எச்சரிக்கையான பதிவு செய்கிறேன் இருக்கு சட்டமன்றம் தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்

சாத்தியம் இல்லை ஏமாற்றி வாக்குறுதி ஆனாலும் வேல்முருகனை கைகோர்த்து சட்டமன்றத்தில் இந்த மாவட்டத்துடைய காவல்துறை உயர் அதிகாரிகளுடைய அவர்களை சங்கடத்துக்கு ஆளாக்க கூடாது அவர்கள் உள்ளே எந்த கட்சி தலைவர்களையும் அனுமதிக்காத போது கூட்டில் இருக்கிற நாம் சென்று அவர்களுக்கு ஒரு தலைவிலை ஏற்படுத்திவிடக் கூடாது என்பதற்காக நான் சார்ந்திருக்கிற என் பகுதியைச் சேர்ந்த தொழிலாளர் துறை அமைச்சருடைய கவனத்திற்கு எடுத்து சென்றேன் அந்த தனியார் பெருநிறுவன கம்பளத்துடைய தொழிற்சங்க தலைவர்களை தங்கம் அவரோடு அழைத்து சென்று தொழிலாளர் அமைச்சரோடு அமர வைத்து பேச வைத்தேன் வீரராகு ராவ் என்று சொல்லக்கூடிய தொழிலாளர் துறை செயலாளர்களை தொடர்பு கொண்டு இந்த பிரச்சனையை பேசி தீருங்கள் என்று தமிழ் ஆசிய அசூரன்ஸ் கமிட்டி சேர்பர்சனாக ஒரு அரசு துறை செயலாளருக்கு உத்தரவிட்டவர் அந்த அடிப்படையில் சொல்லுகிறேன் தமிழ்நாட்டில் எந்த அதிகாரம் வேண்டுமானாலும் எந்த நேரத்திலையும் எப்படி கையாள வேண்டும் எப்படி தட்டி கொடுக்க வேண்டும் எப்படி விரட்டு வேலை வாங்க தெரியும் என்கிற அரசியல் புரிதலோடு அரசியல் செய்கின்ற தமிழக வாழ்வுரிமை கட்சியை ஒரு சில ஆயிரத்தி லட்சத்தில் ஒரு சில அதிகாரிகள் என் தோழர்களை அநாகரிகமாக நடந்து கொள்கின்றீர்கள் அது வேண்டாம் என்று அன்பான வேண்டுகோளை வைத்து இங்கே இந்த கூட்டம் நடைபெறுவதற்கு அனுமதி அளித்த மாநகர காவல்துறை ஆணையர் என்னுடைய அருமை நண்பர் என்னுடைய பண்டூட்டினுடைய ட்ரைனிங் ஏ அவர்களுக்கும் இங்க இருக்கிற சட்ட ஒழுங்கத்தினுடைய துணை ஆணையர்கள் உளவு பிரிவு ஆணையர்கள் ஸ்பெஷல் பிரான்ச் அட்டாச்மெண்ட் சிஇடி இன்ஸ்பெக்டர் நேர்மையான தகவல்களை சென்னைக்கு தந்து அமைதியான முறையில் இந்த கூட்டம் வெற்றிகரமாக நடைபெறுவதற்கு எல்லா விதத்திலும் ஒத்துழைப்பு தந்த என் அன்புக்குரிய நேர்மையான காவல்துறையிலே பணியாற்றி கொண்டிருக்கிற இன்னும் சில உளவுத்துறையில் நேர்மையாக லஞ்சம் லாவணியம் ஊழல் செய்யாமல் காசு காசு விடாமல் பணி படிசுகின்ற அந்த நல்ல அதிகாரிகளை வணங்கி அவர்களுக்கும் நன்றி கூடி இது நாள் வரையிலும் அஞ்சிலிருந்து மணி இப்ப ஒன்பது விட்டது ஒன்பது மணி வரையிலும் கால்கிடுக்கு நின்று பாதுகாப்பு பணியில் ஈடுபட்ட காவல்துறை நண்பர்களுக்கும் இவ்வளவு நேரம் பொறுமை காத்து பத்திரிகை காவல்துறை ஊடக நண்பர்களுக்கும் நிலையத்திலே நன்றி கூறி பண்ணி விமான நிலையத்திலே வரவேற்றி இப்போது உணவை உண்டுவிட்டு அவசரமாக வண்டியை பிடிப்பதற்கும் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு எனக்கு எந்த அச்சுறுத்தலும் கிடையாது எனக்கு அச்சுறுத்தல் யாரு கிட்ட தெரியுமா மணல் மாபியா கிட்ட இருந்து கள்ள லாட்டரி இருந்து கஞ்சா விற்கிறவங்க ஹபீன் இருந்து நீலகிரி மாவட்டத்தில் எண்பதனாயிரம் ஏக்கர் அரசு புறம்போக்கு நிலத்தை ஜென்மம் லேண்டை தனியார் மார்வாடி சேட்டுகள் அபகரித்திருக்கிறானே அதை மீட்டு அரசுடைமையை ஆக்கி என் தாழ்த்தப்பட்ட நிலமப்பை ஏழை மக்களுக்கு கொடுப்பதற்காக நான் சட்டமன்ற நினைத்திருக்கிறேன் சட்ட போராட்டம் அதற்காக என்ன மிரட்டான் நான் வந்திருக்கிற ஒரு கபோதி அந்த கபோதியுடைய மிரட்டலுக்கெல்லாம் அஞ்சு புலி வீரன் மாவீரன் பிரபாகரனின் கூட்டம் அந்த தலைவனை தலைவனாக ஏற்றுக்கொண்ட தம்பிகளின் கூட்டம் இருந்தாலும் காவல்துறை கொடுக்கிற மாண்போடு கொடுக்கிற மரியாதையையும் அல்லது பாதுகாப்பும் ஏற்றுக்கொண்டு பயணிக்கிறேன் பயந்துலாம் இல்ல இவரது வர வர டெம்போ டிரைவ் வரல எனக்கான என்னுடைய தமிழர் படை தம்பிமார்கள் வரல ஒத்தாலதான் விமான நிலையம் ஏற வந்த அப்புறமே என்னுடைய வெற்றிக்குமரனும் ஜெயதீச பாண்டியனமான தனசேகரனும் நம்முடைய பிரபாகரனும் என்னோடு சேர்ந்து கொண்டார்கள் பாதுகாப்பை குறித்து பவளப்படுவோம் அல்ல உயிரை பற்றியும் கவலைப்படுவன் அல்ல ஆனால் சுயமரியாதை சார்ந்து கவலைப்படுவன் தன்மானத்தை குவித்து கவலைப்படுவன் என்னை நம்பி வந்த இன்றைக்கு பல்வேறு கட்சியிலிருந்து வருகிறது இணைந்து கொள்கின்றிருக்கிற இந்த உறவுகளுக்கு சிறு துரும்பு என்று சொன்னாலும் அதை ஒரு காலத்திலும் வேல்முருகன் அனுமதிக்க மாட்டான் அனுமதிக்க மாட்டான் இது கடம்பகால வரலாறு என்பதை நேரத்திலே தெரிவித்து மிகச் சிறப்பாக நம்முடைய அருமை தம்பி அருமை சகோதரன் கோவி பாஸ்கர் அவர்கள் தலைமையிலே இவ்வளவு பிரம்மாண்டமான ஒரு இணைப்பு விழா கூட்டத்தை கட்சி தலைமை கிட்ட காசு கேட்கல அண்ணா நான் ரெண்டாயிரம் பேர் சேர்க்கணும் ஆயிரம் பேரை அஞ்சு லட்சம் கொடுங்கன்னு கேட்கல இல்ல இங்க வர்ற பெண்களுக்கு ஆண்களுக்கு தலைக்கு ஐநூறு ரூபாய் காசு கேட்கல பிரியாணி கொட்டம் கொடுக்கணும் கேட்கல பொட்டலம் கொடுக்கணும்னு கேட்கல கோட்டு பாட்டு கொடுக்கணும்னு கேட்கல என் பெண்களுக்கு வேட்டி சேல ஜாக்கெட் பிட்டு குடுக்கணும்னு கேட்கல எதுவும் கேட்காமல் அவரை ஏற்றுக்கொண்டு அவருடைய உறவுகளோடு நண்பர்களோடு புடைசூழ இந்த இணைப்பு விழா மிகச்சிறப்பாக நடந்தேறி இருக்கிறது அப்படி இணைந்த அத்தனை உறவுகளுக்கும் ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையானவர்களுக்கு மட்டும் இந்த மூவர்ண கடலான நம்முடைய மஞ்சள் பச்சை நஞ்சில்லாத உணவு நோய் இல்லாத வாழ்வு கடன் வாழ்க்கை இந்த நிலத்தில் வாழ்கின்ற அனைவருக்கும் கிடைப்பதை உறுதி செய்கின்ற பற்றொல் வீசி பறக்கின்ற இந்த அவர்களை பாராட்டி இணைத்துக் பெருமை அடைகிறது தமிழக கட்சி என்று கூறி நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம் மிகச் சிறப்பான ஒளி அமைத்ததற்கு நன்றி நன்றி உரை அண்ணன் கோலி பாஸ்கர் அவர்கள்